டிசம்பர் 3ஆம் தேதி சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம். உங்களுடைய விழிப்புணர்வு என்ன மேடம் மாற்றுத்திறனாளிகளுக்காக?
சார், டிசம்பர் 3 மாற்றுத்திறனாளிகள் தினம் அப்படின்றது வந்து தொண்டு தொண்டு வந்து வந்து கொண்டாடிட்டு வராங்க. இது வந்து ஒவ்வொரு வருடமும் ஒரு கொண்டாட்டமாக தான் இது பண்றாங்க. வெறும் ஒரு மாற்றுத்திறனாளிகள் இருந்து அவங்க முடங்கி இருக்கணும் அப்படின்றத போய் அவங்களும் வெளியில வரணும், நிறைய இதுல அவங்களும் பங்கேற்கணும், அவங்களும் செயல்படணுன்றது ஒரு அதுதான முக்கியமான குறிக்கோள். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அவங்களோட முக்கியமான குறிக்கோள் என்னன்னா, சமுதாயத்தை மேம்படுத்துறதுக்காக மாற்றுத்திறனாளிகளையும் எல்லா இதுலயும் நம்ம வந்து செயல்படுத்தணுன்றத இந்த வருஷத்தான ஒரு தீம். அவங்க வந்து உள்ளடங்கி பார்த்தா இன்க்ளூசிவ் சொசைட்டி கிரியேட் பண்றதுக்கான தீம் தான் இந்த வருஷத்தான ஒரு மாற்றுத்திறனாளி தினத்திற்கான தீம்.
அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தாண்டி பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ ஒரு மாற்றுத்திறனாளிகளா உருவாகுறாங்க அப்படின்றது எப்படி ஐடென்டிஃபிகேஷன் பண்றது, அதை எப்படி குணப்படுத்துறது மேம் ஆரம்ப ஸ்டேஜ்ல இருந்து?
சார், இப்போ வந்து அவங்கள எப்படி அறிந்து கொள்ளலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்து ஒரு பெண் திருமணம் ஆகிவிட்டு கருவுற்றிருக்காங்க இருக்கும்போது அந்த கருவுற்றது செக்கப்புக்கு போறாங்க இல்லையா? அந்த செக்கப்புக்கு போகும்போது அந்த சில ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணும்போதே சில இது நம்மளுக்கு தெரிஞ்சிடும், அறிகுறிகள் தெரியும். அப்பயே மருத்துவர் சொல்லுவாங்க இந்த மாதிரி அறிகுறி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் தான் தடுக்கிறதுக்காக என்ன பண்றாங்க, அந்த அயன் சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, ஃபோலிக் ஆசிட் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து ரெகுலராக சாப்பிடணும். ஏன்னா அயடின் வந்து ரொம்ப ரொம்ப மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு கொடுக்கறது. ஸோ அதை வந்து அவங்க எடுத்துக்கணும். அவங்க மகப்பேறு மருத்துவர் கொடுக்குற ஆலோசனைகளை அவங்க வந்து கண்டிப்பாக கடைபிடிக்கணும். ஸோ இந்த மாதிரி கண்டு அறிஞ்சிட்டாங்க. இது இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான வந்து சில டிசபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் ரீதியா வருது, பரம்பரையா வந்து வர்றதுக்கான ஒரு காரணம் சிலதுக்கு இருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சொந்தத்திலே திருமணம் பண்றாங்க, அதுவும் வந்து ஒரு அதிக வாய்ப்பு இருக்கு, மாற்றுத்திறனாளிகள் உருவாகிறதுக்காக ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப சில இதுல வந்து மதர் இருக்கும், நிறைய கெமிக்கல் எக்ஸ்போஷர்ஸ் நிறைய இருக்கு, மைன்ஸ்ல எல்லாம் ஒர்க் பண்றாங்க. அந்த கெமிக்கல் எக்ஸ்போஷர் இருக்கிறதுனால அதையும் வந்து அந்த உள்ள இருக்கிற கருவை பாதிக்கிறதால அதுவும் ஒரு காரணமா இருக்கு ஒரு மாற்றுத்திறனாளியா வர்றதுக்கான. ஸோ இது வந்து சில காரணங்கள், தெரிஞ்ச காரணங்கள்ல தடுக்கும் முறைகளும் வழிமுறைகள் நிறைய இருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 21 ட்ரைசோமி டவுன் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நல்ல அது கண்டறியறதுக்கான ஸ்கேன்ல டெஸ்டே இருக்கு. ஸோ அதை சீக்கிரமே கண்டறிஞ்சிடலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஏர்லியாவே கண்டுபிடிச்சிட்டா பெட்டர், ஏன்னா சிகிச்சை மேற்கொள்ளலாம். இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா அவங்கள வந்து குணப்படுத்துறதுக்கு எப்படி வழிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு, இதை வந்து சிகிச்சைகள் கொடுக்கலாம், வாழ்க்கையின் தரத்தை மேம்படுத்தலாம். ஸோ எல்லா இதையும் வந்து முற்றிலுமாக வந்து குணப்படுத்த முடியாது. அது ஒரு முக்கியமான ஒரு தகவல் எல்லாருக்குமே சொல்றேன். ஏன்னா நிறைய இது பார்ப்பாங்க, இந்த டிசபிலிட்டி இருக்கு, இந்த ப்ராப்ளம் இருக்கு, நாங்க குணப்படுத்துறோம், கியூர் பண்றோம் நிறைய பேர் சொல்றாங்க. பட் வந்து ஆக்சுவலி சில இதில் வந்து கியூர் பண்ண முடியாது. பட் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க தனிப்பட்ட முறை தன்னிச்சையா அவங்க வேலைகளை செய்ய முடியும், அதை செய்ய வைக்கிறதுக்கு வந்து எல்லா தெரப்பிஸும் ஒர்க் பண்ணும்.
இப்போ வீல் சேர்லாம் நடக்க முடியாம வீல் சேர் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல என்ன மாதிரி பண்ணா அவங்க வந்துட்டு நடக்க ஆரம்பிக்கலாம் மேடம்?
சரி, இப்போ வந்து ஒருத்தர் வந்து வீல் சேர் பயன்படுத்துறாங்க அப்படின்னா, வீல் சேர் பயன்படுத்துறதுக்கு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்சர் ஆயிருக்கும். ஃப்ராக்சர் ஆகிட்டு கொஞ்ச நாள் அவங்க வீல் சேர்ல இருக்கிற சூழல் ஏற்படும். அந்த மாதிரி எலும்பு முறிவு ஏற்பட்டவங்களை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எலும்பு நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா அவங்க வேலைகளை செய்ய முடியும். கண்டிப்பாக வீல் சேர் அவங்களுக்கு அவசியம் படாது ஃபுல்லாக த்ரூ அவுட் லைஃப். இப்போ அதே இது வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல யாராவது வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா சில பேருக்கு இந்த முதுகு தண்டுவடம் பாதிக்கப்படும். முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டதுனால என்ன ஆகும்னா கம்ப்ளீட் பெராலிசிஸ் ஏற்படும். இரண்டு கால்களும் இரண்டு கைகளுமோ இல்ல வெறும் இரண்டு கால்களுமோ செயலிழந்து போயிடும். அப்படி செயலிழந்து போற பட்சத்துல அவங்களுக்கு இனிமே அந்த வாழ்க்கை வந்து அந்த ஒரு சர்க்கரை நாற்காலியில தான் அப்படின்னு ஒரு சூழல் ஏற்பட்டுடும். அந்த ஏற்பட்ட சூழல்ல வந்து அவங்க நாற்காலியில இருக்கிற போது அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். அந்த வீல் சேர்லேயே எந்தெந்த முறையில அவங்க வேலைகளை செய்யலாம். இப்போ வந்து நாங்கள் ஆக்குபேஷனல் தெரபிஸ்டா இருக்கிறதுனால வீல் சேர்ல நிறைய மாடிஃபிகேஷன் சஜஸ்ட் பண்றோம். இது முதுகுத்தண்டம் பாதிக்கப்பட்டவனுக்கு ஒவ்வொரு லெவல் இருக்கு, அந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி. இப்ப சில பேருக்கு வந்து கழுத்துலாம் வெறும் இந்த மூவ்மெண்ட், கழுத்து மூவ்மெண்ட் மட்டும்தான் இருக்கும். கழுத்து மூவ்மெண்ட் மட்டும் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நாங்கள் சில ஆக்டிவிட்டிஸ் சொல்லுவோம், வீல் சேர்ல மாடிஃபிகேஷன்ஸ் கொடுத்து. இப்போ ஒரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணோம்னா அவங்க கழுத்து இப்படி மூவ் பண்ணிட்டு இல்லை கண் அசைவுகளை பயன்படுத்தி வந்து செயல்படுத்தலாம் நிறைய விஷயங்கள். ஸோ எந்த மாதிரி வீல் சேர் எந்த மாதிரியான பேஷண்ட்டுக்கு உகந்ததுன்றது ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் நாங்கள் தான் சொல்லுவோம். இந்த வீல் சேர் யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும். இப்போ வீல் சேர்லேயே வந்து ஒரு போகிறாங்க, வீட்டில் வந்து போயிட்டு வீட்டு ஷெல்ஃப்ஸில் பொருள்லாம் எடுக்கணும், வீல் சேர்லேயே வந்து அவங்க ரூம் வீட்டுக்குள்ளேயே வரணும். அவங்க வீல் சேர் செயல்படுத்துறதுக்கான ட்ரைனிங் நாங்கள் கொடுக்குறோம். மெயினாக ஒரு வீல் சேர்லேருந்து ஒரு பஸ் வேற ஏதாவது ஏறணும், அதுக்கான ட்ரைனிங் கொடுக்குறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் நிறைய வந்திருக்கு. வெறும் முன்ன நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு வீல் சேர் அப்படியே இருக்கும், அவங்க தள்ளிட்டு போவாங்க. இப்போ நிறைய மோட்டரைஸ்டு வீல் சேர்ஸ் வந்துச்சு, ரிமோட் சென்சார் வீல் சேர்ஸ் வந்துடுச்சு இப்போ நிறைய. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை IIT நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா அரைஸ் வீல் சேர் பண்ணியிருக்காங்க, ஸ்டாண்டிங் வீல் சேர்ஸ் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வீல் சேர்ஸ் வந்துருச்சு. இப்போ வந்து இன்னும் அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் ஒரு சில இடங்கள் இருந்தாலும் மேல்நாட்டுகளை பார்த்தீங்கன்னா ரொபோட்டிக் வீல் சேர்ஸ் இருக்கு. ஸோ வீல் சேர் மூலமா நிறைய இது அவங்க செய்யலாம். ஸோ முதுகுத்தண்டை பாடுகிறது பேராலிசிஸா இதோட வந்து நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போவதில்லை. இனிமேதான் வாழ்க்கை யாரும் நம்மளும் சமூகத்தை நிறைய செய்யறாங்க. பேராலிம்பிக்ஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கேன், வீல் சேர் ஸ்போர்ட்ஸ் நிறைய நடக்குது.